வணக்கம் அன்பு தமிழ் உறவுகளே. இப்பொழுது நான் எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் CERGY PONTOISE பெருநகரில் நின்று கொண்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் முட்டி உடைப்பதற்கு முன்பதிவு செய்வதற்கு வந்திருக்கின்றேன். என்னென்று யோசிக்கலாம், முட்டி உடைப்பதற்கு நான் ஏன் வந்திருக்கேன் என்று சொல்லி. தமிழர்களுடைய தைத்திருநாள் என்று சொன்னால் நிச்சயமாக பொங்கல் மட்டுமல்ல, பொங்கலோடு சேர்ந்த தமிழ் பண்பாட்டு நிகழ்வுகளும் அந்த நிகழ்விலே இடம்பெறுவது வழமை. அந்த வகையிலே எதிர்வரும் ஜனவரி 18ஆம் தேதி ஐந்தாவது தடவையாக 4 சங்கங்கள் கூட்டாக இந்த பெருநகரிலே ஜனவரி 18ஆம் தேதி இந்த தமிழர் திருநாளாம் தைத்திருநாளை கொண்டாட இருக்கின்றார்கள். அங்கே பல்வேறுபட்ட பண்பாட்டு நிகழ்வுகளும் இடம்பெற இருக்கின்றன. கோலப்போட்டி, சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி கொண்டு பல நிகழ்வுகளும் இடம்பெற இருக்கின்றன. அதில் முட்டி உடைத்தல் என்பது போன ஆண்டு மிகச் சிறப்பாக இடம்பெற்றது. பலரும் ஆர்வத்தோடு பங்கு பெற்றிருந்தார்கள். குறிப்பாக ஜனவரி என்று சொன்னாலே இந்த பிரெஞ்சு தேசத்திலே ஒரு குளிரான காலம். அந்த குளிரையும் கடந்து உடம்பினுடைய அந்த உச்சம் பெற்ற ஒரு போர்க்குணமாக அது வெளிப்பட்டது.
அது ஒரு எனர்ஜி, சந்தோஷ எனர்ஜி.
அந்த வகையிலே ஒரு எனர்ஜியை தருகின்ற விடயமாக இருந்தது. அந்த வகையிலே இந்த முறை ஜனவரி 18ஆம் தேதி இம்முறையும் நீங்கள் அந்த முட்டி உடைத்தல் போட்டியை முன்னெடுப்பது வந்து சிறப்பு. முதலில் அதுக்குடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சரி, இந்த முறை நான் முட்டி உடைக்க வர விரும்புகிறேன். எப்போ நான் முற்பதிவு செய்யணும், அது பற்றிய விவரங்களை தாருங்கள்.
கட்டாயம். இப்போ அதாவது வந்து நீங்கள் வந்து இப்போ இது வந்து நாங்கள் அஞ்சாவது தடவையாக பொங்கல் செய்கிறோம். அதில் வந்து இந்த முறை வந்து Vauréal மற்றாக்கள் சொன்ன மாதிரி Vauréal மேரிக்கு முன்னால் மேரி கோலில் செய்கிறோம். இது வந்து இப்பயே முற்பதிவு தொடங்கிட்டுது. இந்த முற்பதிவுக்கு வந்து நீங்கள் நாங்கள் டெலிஃபோன் நம்பர் சொல்கிறோம் அடுத்த கட்டமாக. இப்பயே முற்பதிவு தொடங்கிட்டுது. அந்த இடத்துலேயே முற்பதிவு செய்யலாம். இதில் வந்து 25 பேர் கொண்ட ஒரு போட்டியாக தான் நாங்கள் இது 25 பேர் இதில் போட்டியில் பங்கு பெற்றலாம். ஒரு ஆளுக்கு வந்து 2 நிமிஷம் கொடுக்குறோம். முதல்ல மாதிரியே ஒரு ஆளுக்கு 2 நிமிஷம். இதில் முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது பரிசு, 3 பரிசு தான் இதில் கொடுக்கப்படும். அப்போ வந்து இந்த இடத்துல அந்த போட்டி நடக்க போகுது. இது இந்த பொறியால் இதில் கோல் இந்த இடத்துல போட்டி நடக்க போகுது.
சரிங்க, முட்டி உடைத்தல் போட்டியில் பங்கு பெற விரும்புகிறவங்க வந்து கீழே இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற கீழே அதனுடைய இலக்கத்தை நான் போட்டுவிடுவேன். நீங்கள் அந்த இலக்கத்தோடு தொடர்பு கொண்டு முற்பதிவு செய்து கொள்ளலாம். அவர் சொன்னது மாதிரி 2 நிமிடங்கள்லாம் 25 பேர் பங்கெடுத்துக் கொள்ளலாம்.
போட்டி
இன்றைக்கே இன்று முதலே பதிய முன்னெடுத்து விட்டார்கள். ஆகையால் முட்டி உடைத்தல்ல ஆர்வம் உள்ளவர்கள் வரலாம். குளிரையும் கடந்து உடம்புக்கு ஒரு எனர்ஜியை தருகின்ற ஒரு நிகழ்வாக, அதான் சொல்வார்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பர். அந்த வழி என்பது அகத்திலும் இல்லை புறத்திலும் இல்லை, இரண்டையும் கலந்துகின்ற ஒரு எனர்ஜியான நிகழ்வாக போட்டியாக இருக்க போது.
கலந்த எனர்ஜியான ஒரு போட்டி.
வேறு என்ன தகவல் இதில் பரிமாற இருக்கிறீங்க?
இதில் வந்து ஒரு விசேட பரிசு ஒன்று இருக்குது. முதலாவது பரிசுன்றது நாங்கள் அனௌன்ஸ் பண்ணாமலுக்கு விசேடமாக வர போகிற பரிசு. ரெண்டாவது மூன்றாவது பரிசு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. முதலாவது பரிசு நாங்கள் அனௌன்ஸ் பண்ணாமலுக்கு ஒரு போன வருஷத்தை விட சர்ப்ரைஸ் பரிசு, முதலாவது பரிசு.
சர்ப்ரைஸாக இருக்கும், சர்ப்ரைஸ் பரிசு இருக்கு.
இதில் வந்து நீங்கள் ஒரு முன்பதிவு செய்கிறதுல வேகமாக இருக்கணும்னு சொன்னால் 25 பேர் தான் கலந்து கொள்ள போகிறோம். அப்போ இப்பயே வந்து எங்களுக்கு 15 பேர் வந்துட்டுது. இன்னும் 10 இடம் தான் இருக்குது. அதால் நீங்கள் வேகமாக பதிவு செய்யணுமன்றதை நான் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
சரி அன்பு தமிழ் உறவுகளே, இப்போ வரையும் 15 பேர் 15 இடம், இன்னும் 10 பேருக்கு தான் இடம் இருக்குதாம். கீழே தருகின்ற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு முற்பதிவு செய்து கொள்ளுங்கள். தமிழ் திருநாளாம் தை திருநாளில் ஒரு உற்சாகமான ஒரு பெரு நிகழ்வாக இந்த முட்டி உடைத்தல் அமைய இருக்கின்றது. சரி, ஜனவரி 18ஆம் தேதி CERGY PONTOISE அனைவரும் சந்திப்போம்.
தமிழர் திருநாளா தை திருநாள், தமிழர் திருநாளா தை திருநாள், தை பிறந்தால் வழி பிறக்கும் போற்றிடுவோம் சூரியனை.
தைப்பொங்கல் திருநாள் இந்து கலாச்சார மற்றும் பிராங்கோ தமிழ் சிறிய நடுத்தர வர்த்தகர்கள் சங்கம், பிராங்கோ தமிழ் சங்கம், சர்ஜி வாரியல் தமிழ் கலாச்சார மன்றம் மற்றும் மக்கள் கூட்டாக முன்னெடுக்கும் தைப்பொங்கல் திருநாள். கோல போட்டி, முட்டி உடைத்தல், சிறார்களுக்கான வேடிக்கை போட்டி மற்றும் கலை நிகழ்வுகளுடன் தைப்பொங்கல் திருநாள்.